இந்த ரத சப்தமி நாள்ல இந்த ஒரே ஒரு பொருளை தானம் கொடுத்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும், தீராத பிரச்சனைகள் உங்க வீட்டுல இருந்தாலும் தீரும். அது மட்டும் இல்ல, இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்லி பாருங்க. ரொம்ப ஈஸியான தமிழ் மந்திரம் தான், அதை சொல்லுங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். இந்த ரத சப்தமி விரதத்தை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது இந்துக்களுக்கு மிக முக்கியமான விரதம் நாள்ல இதுவும் ஒண்ணு. ரத சப்தமி அப்படிங்கிறது சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா ரெண்டு சப்தமி வரும், வளர்பிறையில ஒண்ணு, தேய்பிறையில ஒண்ணு வரும். இந்த தை மாசத்துல வரக்கூடிய ஏழாவது நாள்ல வரக்கூடிய வளர்பிறை சப்தமி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து நம்ம ரத சப்தமி அப்படிங்கிறோம். சூரிய பகவான் வந்து தெற்கு திசையில பயணம் செஞ்சிட்டு இருப்பாரு. அவரு வந்து தன்னோட திசையை மாற்றக்கூடிய நாள் தான் ரத சப்தமி. அந்த நாள்ல, அதாவது ரத சப்தமி நாள்ல வடக்கு வழியில திரும்பி பயணிக்க போவாரு சூரிய பகவான். அவரோட பயணம் வந்து மாற்றக்கூடிய நாள் இந்த ரத சப்தமி நாள்ல சூரியன் பிறந்ததாக கருதப்படுது. அதனாலதான் சூரிய ஜெயந்தி அப்படின்னு நான் சொன்னேன். அந்த நாள்ல சூரியனுக்கு விசேஷமான ஒளி நமக்கு கிடைக்கிறதுனால அந்த ரத சப்தமி அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்துக்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. ரத சப்தமி நாள்ல பொதுவா சூரியன் உதிக்கும் போது பக்கத்துல உங்களுக்கு ஏதாவது புண்ணிய நதி இருந்தது அப்படின்னா, ஆறு, ஏரி, குளம் இது மாதிரி இருந்ததுன்னா அங்க போய் நீராடுவது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் இல்ல, எங்களுக்கு பக்கத்துல இல்ல, வீட்டுலதான் குளிக்க முடியும் அப்படின்னா ப பரவாயில்ல. ஆனாலும் வீட்டுல குளிக்கும் போது சில இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதும். இதற்கு வந்து எருக்க இலை வேணும். இது எல்லாருக்குமே நிறைய பேத்துக்கு ரத சப்தமியை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எருக்க இலை வேணும். ஆனா ஏழு எருக்க இலை ஒண்ணு மீது ஒண்ணு அடுக்கி வச்சு அதன் மீது எல்லாம் வைக்க சொல்லியிருப்பாங்க. ஆனா ஏழு எருக்க இலை இல்லை அப்படின்னாலும் வீட்டுல நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஏழு எருக்க இலை இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு எருக்க இலை இருந்தாலும் பரவாயில்ல. இந்த எருக்க இலை மீது ஆண்களா இருந்தா கொஞ்சோண்டு திருநீரு, அரிசி இதை வச்சு நம்ம குளிக்கலாம். பெண்களா இருந்தா திருநீருக்கு பதிலா மஞ்சள் கொஞ்சம் வச்சுக்கணும். அந்த திருநீரோட வேணாலும் சேர்த்து வைக்கலாம், வெறும் திருநீர் வைக்கக்கூடாது. அதோட மஞ்சள் கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அரிசி அட்சதை மாதிரி வச்சுக்கிட்டு அதை அப்படியே நம்ம உச்சந்தலையில வச்சு நீராடலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்னைக்கு இறந்தாங்க திதி தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அதுல கொஞ்சோண்டு எள் வச்சுக்குங்க. எள் வச்சு நீங்க நீராடுனீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து இது மாதிரி வச்சு நீராடிட்டு அதற்கு பிறகு இப்போ நீங்கள் ஆற்றுல போய் நீங்கள் குளிச்சிங்கனாலும் இதே மாதிரி எருக்கை இலை மீது ஆண்களாக இருந்தால் விபூதி, பெண்களாக இருந்தால் மஞ்சள் வச்சு குளிங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவங்க வந்து கொஞ்சோண்டு எள் அதில் கலந்து அதை தலையில வச்சு ஆறுல வந்து தலை மூழ்கி எழுந்துறீங்க.
இந்துக்களோட நம்பிக்கைப்படி தீபாவளி அன்னைக்கு தலை குளிக்கிறது எவ்வளவு விசேஷமானதா சொல்லப்படுது. அதே போல இந்த ரத சப்தமி நாள்லையும் நம்ம நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதா சொல்லப்படுது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இந்த எருக்க இலைய வச்சு நம்ம குளிச்சோம்னா போதும். சூரியனுக்கு சர்க்கரை பொங்கல் வந்து வச்சு நம்ம நெய்வேத்தியமா வச்சு சூரிய பகவானை நினைச்சு வீட்டுல வந்து நம்ம சாமி கும்பிடலாம். இந்த ரத சப்தமி தினத்துல நம்ம குளிச்சுட்டு வந்து சூரிய பகவானை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொல்லி வணங்க வேண்டும். ரொம்ப ஈஸியான ஒரே ஒரு வரி மந்திரம்தான். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொல்லணும். ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொல்லி வணங்க வேண்டும். ரதசப்தமி அன்னைக்கு எந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் அது ரொம்ப பல மடங்கு லாபம் தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல தானம் கொடுப்பதும் நம்ம வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல வந்து அன்னதானம் செய்வது இதெல்லாம் வந்து பல மடங்கு புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஜோதிட ரீதியா பாத்தீங்கன்னா தந்தை ஸ்தானத்துக்கு உரியவர் வந்து சூரியன், பிதிர்லோகத்துக்கு அதிபதியும் இவர்தான். நாம செய்யக்கூடிய தர்ப்பண பலனை வந்து முன்னோர்களிடம் ஒப்படைக்கிறவர் இவர்தான் அப்படிங்கிறதுனால இந்த சூரிய பகவானை வாழ்த்தி நன்றி தெரிவிக்கும் நாளாக இந்த தை மாத சப்தமி நாள் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த ரத சப்தமி நாள்ல அருகில இருக்கக்கூடிய கோவில்ல சென்று சாமி கும்பிடுவது பல மடங்கு விசேஷம் நமக்கு. அதுவும் நாராயணனோட அம்சமே சூரியன் அப்படிங்கிறதுனால ரத சப்தமி நாள்ல பெருமாள் ஆலயங்கள்ல சூரிய பிரபையில இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம பாக்குறது ரொம்ப புண்ணியத்தை தரும். அது பக்கத்துல பெருமாள் கோவில் இல்லைனாலும் சிவன் ஆலயங்கள்ல நவகிரகங்கள்ல ஒருவராதானே சூரிய பகவான் இருக்கிறாரு. அங்க போய் நம்ம விளக்கேத்தி சூரியனை கும்பிடுவது அப்படிங்கிறதும் ரொம்ப சிறப்பு. இந்த ரத சப்தமி நாள்ல சூரிய ஓரை எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியம் பனிரெண்டு டு ஒன்னு. இந்த பன்னெண்டு டு ஒண்ணுல வந்து காலையிலேயே எப்படியும் நம்ம ரத சப்தமி நாள்னால விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுருப்போம் சூரிய பகவானை நினைச்சு. இருந்தாலும் இந்த மதியம் பனிரெண்டு டு ஒண்ணுல வந்து சூரிய பகவானை நினைச்சு முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, சூரியனுக்கு உரிய அந்த ஒரு வரி மந்திரம், அந்த மந்திரத்தை சொல்லி ஒரே ஒரு வரி தான், அது ரொம்ப தமிழ் மந்திரம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, சான்ஸ்கிரிட் வேர்டு கூட வரல. அந்த வரியை சொல்லி நம்ம கோதுமையாலான உணவையோ அல்லது கோதுமையோ வந்து இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் செஞ்சோம் அப்படின்னா மிகவும் சிறப்பு. உங்க வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும், தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் தீரும், பணவரவு அதிகமாகும். அதனால கோதுமை அப்படிங்கிறதே சூரியனுக்கு உரிய தானியம். அந்த கோதுமையை வந்து மறக்காம மற்றவர்களுக்கு, இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் செய்யுங்க. முடிஞ்சா சிகப்பு நிற ஆடைகளை வசதி இருக்கு அப்படின்னா ஏழை எளியவருக்கு தானம் செய்யலாம். ஆனா கோதுமையை மட்டும் மறந்துடாம உணவா கூட இருக்கலாம், சப்பாத்தியா இருக்கலாம், பூரியா இருக்கலாம், இல்ல உங்களால என்ன செய்ய முடியுதோ கோதுமை ரவையில ஒரு உப்புமாவோ ஏதோ ஒண்ணு செஞ்சு இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் கொடுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் இந்த பனிரெண்டு டு ஒன்னு அப்படிங்கிற இந்த டைமை வந்து சூரிய ஓரையை வந்து மிஸ் பண்ணாம சாமி கும்பிடுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.